மனசு ரொம்ப இறுக்கத்தோடும், ரொம்ப கஷ்டத்தோடையும் தான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்றேன். கடந்த ஒரு வாரமா இந்தியாவையே உலுக்கிக்கிட்டு இருக்க சம்பவம் தான் பஹல்கமுடைய தீவிரவாத தாக்குதல். நான் 2 மன கஷ்டங்களோட பேசுறேன். ஒண்ணு, பஹல்கம்ல தீவிரவாத தாக்குதல்னால 28 பேர் உயிரிழந்திருக்காங்க. அவங்களுடைய குடும்பத்திற்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய இன்னொரு கஷ்டம், இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி இந்தியாவுல இருக்க ஒற்றுமையை பிளவுபடுத்தி அதன் மூலமா சில வெற்றிகளை சம்பாதிக்கணும்னு நினைக்கிற ஒரு சில ஃப்ரிஞ்ச் குரூப்ஸ். இந்த ரெண்டையும் அடிப்படையா வச்சு காஷ்மீர்ல நடந்த விஷயங்கள் என்ன, இதற்கு நம்ம எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணும், குறிப்பாக முஸ்லிம்கள் நாங்க முஸ்லிம்களா இதை எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் தன்னுடைய தேசப்பற்றையும் தங்களுடைய நியாயத்தையும் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய தேவை இருக்கு. இது சரியா தவறா அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். இந்தியாவிலேயும் சரி, உலக அளவிலும் சரி, மனித உயிரிழப்பு அப்படிங்கிறத எந்த காரணத்தை சொல்லியும் நியாயப்படுத்த முடியாது. அதுக்கு சாதியோ, மதமோ, அரசியலோ, பொருளாதாரமோ, இந்த எந்த காரணமும் அதுக்காக இருக்க முடியாது. மனித உயிரிழப்புகள் உயிரிழப்புகள் தான். காஷ்மீர்னு சொன்ன உடனே நமக்கு 2 விஷயங்கள் ஞாபகம் வருது. ஒண்ணு, அந்த ஊரு பச்சை பசேல்னு நல்ல குளிர்ச்சியா, வளங்கள் நிறைந்த பகுதியா, டூரிஸ்ட் அட்ராக்ஷன் அதிகமா உள்ள பகுதியா, பைக் எடுத்துட்டு எல்லாரும் காஷ்மீர் வரைக்கும் போறோம்னு கிளம்புறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அட்ராக்டிவ் பிளேஸா தான் காஷ்மீர் இருக்கு. ஆனா இன்னொரு சைட்ல காஷ்மீர் மிகவும் ஆபத்தானதாகவும், ரொம்ப பாதுகாப்பு தன்மை இல்லாத ஒரு ஊராகவும் காஷ்மீரை பத்தி நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு. நான் ஏன் காஷ்மீரை பத்தி அப்படி சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னேன்னா, நம்ம இது வரைக்கும் யாருமே காஷ்மீரை ஒரு அன்சேஃப் பிளேஸா ஃபீல் பண்ணதே கிடையாது. ஆனா நமக்கு நம்ம பிறந்ததுல இருந்தே காஷ்மீர்னா ஒரு மாதிரியான பயங்கரவாதம் உள்ள இடம் அப்படின்னு நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, காஷ்மீர் தான் இருக்கிறதுலயே இந்த மாதிரி பயங்கரவாதம் உள்ள ஒரு இடம் அப்படின்னு பார்த்தோம்னா, காஷ்மீருடைய பாதுகாப்பு தன்மை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உலகத்துல, இந்தியால இல்ல, உலகத்திலேயே ஒரு குறிப்பிட்ட இடத்துல அதிகமான ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இருக்கிறாங்க, சோல்ஜர்ஸ் இருக்கிறாங்க, மிலிட்டரி ஆளுங்க இருக்கிறாங்க பாதுகாப்புக்காக அப்படின்னு சொன்னா, உலகத்திலேயே அதிகமான நபர்கள் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஊர் அப்படிங்கிறது காஷ்மீர் தான். கிட்டத்தட்ட காஷ்மீர்ல 5 லட்சத்துல இருந்து 7 லட்சம் மிலிட்டரி ஆளுங்க காஷ்மீர்ல இருக்கிறாங்க. அந்த ஊர் மக்களோட தொகையில கணக்கு பண்ணி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு 13 பேருக்கும் ஒரு சோல்ஜர் இருக்காரு. யோசிச்சு பாருங்களேன், அந்த ஊர்ல இருக்கும்போது உங்க வீட்டுல ஒரு கல்யாணம் நடக்குது, ஒரு 100 பேர் அட்டன் பண்றாங்க அப்படின்னா அந்த 100 பேர் கூட சேர்ந்து ஒரு 15 மிலிட்டரிக்காரங்களும் இருப்பாங்க. மேலும் பாத்தீங்கன்னா AFSPA, Armed Force Special Power Act அப்படிங்கிற ஆக்டும் காஷ்மீர்ல இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ காஷ்மீர்ல ஒரு வீட்டை சோதனை பண்ணணும் அப்படின்னா எந்த ஒரு வாரண்ட்டும் மிலிட்டரி ஆளுங்களுக்கு தேவை கிடையாது இந்த ஆக்ட் படி.
யாரையாவது அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, எந்த ஒரு சட்ட வழிமுறையோ, வரைமுறையோ அதுக்கு கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு யார வேணா அரெஸ்ட் பண்ணலாம். யாரையாவது பாதுகாப்பு நலன் கருதி சுட்டு கொல்லணும்னா, இந்த ஆக்ட் மிலிட்டரிக்காரவங்களுக்கு அதனுடைய அனுமதியை குடுக்குது. இப்ப யாராவது இந்த மிலிட்டரிக்காரவங்களுக்கு எதிரா நம்ம கம்ப்ளைண்ட் குடுக்கணும். இவங்க எனக்கு அநீதி இழைச்சுட்டாங்க. இவங்க என்னைய தப்பான இதுல வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு பொதுமக்கள் யாராவது கம்ப்ளைண்ட் குடுக்கணும்னா, உடனே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் எடுபடாது. இந்த ஆக்ட் படி பொதுமக்களுடைய கம்ப்ளைண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வாங்கி, சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை படிச்சு பார்த்துட்டு, ஓகே இது வந்து நம்ம இத கேஸா மாத்தலாம் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் மிலிட்டரிக்காரவங்க மேல கேஸ் எஃப்ஐஆரே பதிவு செய்யப்பட முடியும். கிட்டத்தட்ட கடந்த 15 வருஷம் பார்த்தீங்கன்னா, 120 கேஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ரீச் ஆயிருக்கு. அதுல லெஸ் தென் 10 கேசஸ், 10 கேஸுகளுக்கு கம்மியா தான் அவங்களுக்கு மேல பதிவு செய்யப்படணும்ன்ற ஒரு முடிவோட வந்திருக்கு. அந்த பதிவு செய்யப்படுறதுக்கு முன்பாக அதை இன்ட்ராகேஷன் பண்றாங்கல்ல, அதை விசாரிக்கிறாங்கல்ல, இந்த கேஸை பதிவு பண்ணலாமா வேணாமான்னு, அந்த நிலையிலேயே மிலிட்டரி ஆளுங்க தான் அதை விசாரிக்கணுங்கிற கிளாஸும் இருக்கு. அப்ப இந்த 10 கேஸுமே எஃப்ஐஆர் கடைசி வரைக்கும் போடப்படாம, இந்த ஆக்ட் வந்ததுல இருந்து இது வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் கூட எந்த மிலிட்டரி ஆளுங்க மேலையும் போடப்பட்டது கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு ஆக்ட்ங்கிற தனி சிறப்போட தான் இந்தியன் மிலிட்டரி காஷ்மீர்ல இருந்துட்டு இருக்காங்க. Amnesty, Human Rights Watch, UN reports இந்த மாதிரியான மனித உரிமை அமைப்புகள் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த AFSPA அப்படிங்கிற இந்த பவர் மிலிட்டரி ஆளுங்களுக்கு கொடுக்கப்பட்டு பொதுமக்கள் அங்க அடிமைகளாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு அப்ரஷன், இது வந்து நீக்கப்படணும் அப்படின்னு சொல்றாங்க. காஷ்மீரை பத்தி பேசணும்னா காஷ்மீருக்கு நிகழ்காலம் மட்டும் கிடையாது. பல சோகங்கள், அழுகைகள், கொலைகள், கற்பழிப்புகள் என்று எல்லா விதமான அடக்குமுறைகளும் அடங்கிய வரலாறு தான் காஷ்மீருடைய வரலாறு. ஏன் அப்ப இத்தனை வருஷமா இதெல்லாம் நமக்கு வெளியில தெரியல? ஏன் வெளியில அதிகமா பேசப்படல? இதுவரைக்கும் நடந்த அடக்குமுறைகள் எல்லாமே காஷ்மீர் மக்கள் மீது நடத்தப்பட்டது. அதனால நமக்கு அதுல பெரிய கவலை இல்லை. யாரும் அதை பத்தி நம்ம பேசுறது கிடையாது. எங்கேயோ நடக்குது, யாருக்கோ நடக்குதுன்னு. ஆனா இந்த பஹல்கமுடைய அட்டாக்ல மற்ற மாநிலங்கள்ல இருந்து போனவங்க எல்லாரும் போய் சேர்ந்து டூரிஸ்ட் அட்டாக் ஆயிட்டாங்க. இதுதான் இங்க பிரச்சனையா இருக்கு. ஆனா இங்க டூரிஸ்டும் பொதுமக்கள் தான், காஷ்மீர்ல வாழக்கூடிய பொதுமக்களும் பொதுமக்கள் தான். உதாரணத்துக்கு சொல்லணும்னா 1991ல குனன் அண்ட் புஷ்போரா அப்படின்னு 2 மாவட்டத்துல நடந்த மிகப்பெரிய சம்பவம். இந்த சம்பவத்தை பத்தி நம்ம என்னைக்காவது கேள்விப்பட்டிருப்போமா? இன்னைக்கு பஹல்கம் அட்டாக்ல நம்ம எவ்வளவு நியாயமான கோவங்களை படுறோம். இந்த உயிரிழந்த குடும்பங்களுக்காக நம்ம எவ்வளவு வாய்ஸ் அவுட் பண்றோம். 1991ல கிட்டத்தட்ட 170 பெண்களை இந்திய பாதுகாவலர்கள் பாலியல் வன்னுணர்வு பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு கேஸ் கொடுக்கப்படுது. ஆனா இந்த கேஸ கடைசி வரைக்கும் விசாரிக்கவும் இல்லை. இந்த கேஸ் பேஸ்லெஸ், பேஸ்லெஸ், பேஸ்லெஸ்ன்னு ஒவ்வொரு முறையும் இந்த கேஸ் தொடரப்படும் பொழுது அந்த கேஸை நிராகரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. 2016ல பாத்தீங்கன்னா புர்ஹான் வானி அப்படிங்கிறவரு கொலை செய்யப்பட்ட பிறகு அங்க மிலிட்டரி ஃபோர்ஸஸ் பொதுமக்கள் மீது நிறைய வன்முறைகளை நிகழ்த்தினாங்க. இவங்க பொதுமக்கள் தானே தவிர இவர்கள் தீவிரவாதிகள் அல்ல. எப்படி சொல்றோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட சிறுவர்கள் பெல்லட் கன்னால பாதிக்கப்பட்டாங்க. பெல்லட் கன்னா என்ன? சும்மா சாதாரணமா யோசிங்க. நம்ம தெருவுல கோலி விளையாடுறோம். அந்த கோலி ஒரு பாட்டில் ஓடால செய்யறாங்க. அந்த பாட்டிலோட நல்லா நசுக்குங்க, உடைச்சிருங்க, தூள் தூளாக்கிருங்க. தூள் தூளாக்கிட்ட பிறகு ஒரு பெயிண்ட் பால் மாதிரி அதை உருவாக்கிட்டு அதை குண்டா பயன்படுத்தி ஒருத்தவங்கள சுட்டோம்னா அது அவங்களுடைய உடம்புல பட்டு உள்ள போய் எல்லா சின்ன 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 கண்ணாடி துகள்களும் உடம்பு ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகி அது சீல் வச்சு நோய் வந்து செத்து போற விஷயம் இருக்குல்ல, இதுதான் பெல்லட் கன்னுடைய யூஸ். இந்த பெல்லட் கன்னை சிறுவர்களுடைய உடம்புலையும் சிறுவர்களுடைய கண்கள்லையும் கொடுத்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான சிறுவர்கள் கண் இழந்துள்ளார்கள், கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது 2016ல நடந்தது. அதே காஷ்மீர்ல தான். JKCCS Jammu Kashmir Coalition of Civil Society அப்படிங்கிறவங்க அறிக்கை கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 8000 மாணவர்கள் எங்க போனாங்கன்னே தெரியாது, காணாம போயிட்டாங்க. காணாம போனவங்களை தேடி கண்டுபிடிச்சு கொடுக்கிற முயற்சியில எந்த அரசாங்கமோ எந்த பாதுகாவல் நிறுவனமோ செயல்படல. கிட்டத்தட்ட 2700 பெயரே இல்லாத சமாதிகள் காஷ்மீர்ல இருக்கு. 2700 சமாதிகளும் என்ன சொல்லப்படுதுன்னா, அன்இன்ஃபார்ம்டு ஹிடன் டெத் அப்படின்னு சொல்லப்படுது. 2700 பேரை எந்த ஒரு காரணங்களும் இல்லாம, சாட்சிகளும் இல்லாம பொதுமக்கள் 2700 பேர் கொலை செய்யப்பட்டு சமாதிகளாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுவும் இதே காஷ்மீர்ல தான் நடந்திருக்கு. இந்த வழிகள்லாம் காஷ்மீருக்கு மட்டும் சொந்தமானதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது காஷ்மீருக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது. கிட்டத்தட்ட இந்தியா முழுவதுமே இந்த மாதிரியான வழிகள் அதிகமாக தான் இருக்கு. இது புதுசா நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. கடந்த 15 வருஷமா பாத்தீங்கன்னா நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. கூட்டு கொலைகள் நடக்காம இருக்குன்னு நினைக்கிறீங்களா? மாப் லிஞ்சிங் நடக்காம இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கடவுளின் பெயரால கொலை செய்யறது நடக்காம இருக்குன்னு நினைக்கிறீங்களா? மாட்டின் பெயரால கொலை செய்யறது நடக்காம இருக்குன்னு நினைக்கிறீங்களா? முகமது அஹ்லாக் அப்படிங்கிறவரு மாட்டுக்கறி சாப்பிட்டாரு அப்படிங்கிறதுக்காக வீடு புகுந்து அடிச்சு கொல்லப்பட்டிருக்கிறாரு. இதை நினைச்சு நமக்கு யாருக்குமே ரத்தம் பொங்கலையே. ஐயோ, ஒரு இந்தியன் சிட்டிசனை கொலை பண்ணிட்டாங்களே, அதுவும் ஒரு சாதாரண மாட்டுக்கறி விஷயத்துல கொலை பண்ணிட்டாங்களே, நமக்கு யாருக்குமே கோவம் வரல. பெஹ்லு கான் அப்படிங்கிறவரு மாடு வணிகம் செய்யறவரு. மாடு வணிகம் செய்யும் போது அதை வண்டியில கொண்டு போனதுக்காக பசு பாதுகாவலர்னு சொல்லப்படுறவங்க அவர் அந்த வண்டியில இருந்து இறக்கி போட்டு அடிச்சு கொன்னாங்க. இந்த டைம்ல நமக்கு எந்த மனசுலயும் வலி ஏற்படலையே. தப்ரேஸ் அன்சாரி அப்படிங்கிறவரு ஜார்க்கண்ட்ல கிட்டத்தட்ட 18 மணி நேரம் ஒரு லேம்ப் போஸ்ட்ல கட்டி வச்சு ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு அடிச்சே கொன்னாங்க. இந்த டைம்ல நமக்கு யாருக்குமே கோபம் வரலையே, ஒரு இந்தியன் சிட்டிசனை இப்படி பண்றாங்களே அப்படின்னு, பொதுமக்களை இப்படி பண்றாங்களே அப்படின்னு. கடந்த 2015ல இருந்து 2018 வரைக்கும் அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் ஒரு டேட்டா கொடுக்குறாங்க. இந்தியாவுல கிட்டத்தட்ட 44 முஸ்லிம்கள் காரணமே இல்லாம வெறும் பசுவோட பெயரால கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு. இதை பார்த்து நமக்கு யாருக்குமே கோபம் வரல.
இத பார்த்து நம்ம யாருமே இத நான் கண்டம் பண்றேன், இதுக்கு எதிரா இருக்கிறேன், வாய்ஸ் அவுட் பண்றேன், இந்தியாவுல இப்படிலாம் நடக்குதா அப்படிங்கிற எந்த பேச்சுக்குமே நம்ம இடம் கொடுக்கலையே. 2002ல குஜராத்ல மிகப்பெரிய இனப்படுகொலை நடந்தது. கிட்டத்தட்ட 2000 பொதுமக்கள் கொல்லப்பட்டாங்க. அப்ப நம்ம வாயை திறக்காமல இருந்தோம். அப்ப நம்ம யாருமே கோவப்படாம இருந்தோமே. ஏன்? என்ன காரணம்? அந்த 2002 குஜராத் சம்பவத்துல பில்கிஸ் பானு அப்படிங்கிற ஒரு 21 வயது கர்ப்பிணி பெண் அவர்கள ரேப் பண்ணி வயித்துல இருந்த சிசுவை வெளியில எடுத்து அதை நெருப்பு போட்டு எரிச்சு மகள் உட்பட குடும்பத்துல இருக்க 13 பேரை கொலை பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவங்கள்லாம் நமக்கு தெரியாம போயிருச்சு. குஜராத்ல இந்த இனப்படுகொலையின் போது ஒவ்வொரு பையனுடைய பேண்ட்டை உருவி இவன் எந்த மதத்தை சார்ந்தவன்னு பார்த்து கொலை பண்ணாங்க. இந்த சம்பவம் நமக்கு தெரியாம போயிருச்சு. எனக்கு என்ன ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னா, இங்க இருக்கிற முஸ்லிம்களுடைய நிலைமையை பார்த்து தான். முஸ்லிம்கள் அவங்களுடைய இன்செக்யூரிட்டியை எப்படி சோசியல் மீடியால வெளிப்படுத்துறாங்கன்னா, as a Muslim I condemn this, ஒரு முஸ்லிமா இதை நான் வெறுக்கிறேன், முஸ்லிமா இதை நான் கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க முஸ்லீமா கண்டிக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்க மனிதனா இருந்தாலே கண்டிக்கலாம். யாருமே உங்களை நீங்க முஸ்லீமா இருந்து இதை கண்டிக்கணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க ஒவ்வொரு தடவையும் ஒரு முஸ்லிமா உங்களுடைய தேசப்பற்றையும் பேட்ரியாட்டிசத்தையும் நீங்க நிரூபிக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. குற்றவாளிகள் குற்றவாளிகள் தான். அவங்க இந்தந்த குற்றவாளிகள், இந்த மதத்தை சேர்ந்தா இந்த குற்றவாளி, அந்த மதத்தை சேர்ந்தா அந்த குற்றவாளின்னு நம்ம குற்றவாளிகளை பிரிச்சே பார்க்க கூடாது. அவங்கள ஒரே தட்டுல வச்சு குற்றவாளிகள் குற்றவாளிகள் தான் நம்ம பேசணும். இதே காஷ்மீர்ல நடந்த கடைசி ஒரே ஒரு சம்பவத்தோட ஒன் லைன் சொல்றேன், அதுல நீங்க யோசிச்சு பாருங்க. வெறும் 8 வயது சிறுமி ஆசிஃபா பனோ, கத்துவால 2018ஆம் ஆண்டு ஊர் ஃபுல்லா அவங்க அப்பா தேடிட்டு இருக்காரு. ஆசிஃபா எங்க போனா, ஆசிஃபா எங்க போனா அப்படின்னு. ஊர் ஃபுல்லா தேடியும் கிடைக்கவே இல்லை. கடைசியில ஆசிஃபாவுடைய பொணம் மட்டும் தான் கிடைச்சது. அப்ப அவங்க அப்பா சொன்னாரு, நான் ஊர் ஃபுல்லா தேடினேன், ஆனா கோயில் கருவறையில மட்டும்தான் தேடல. ஏன்னா அந்த இடத்துல எந்த அசம்பாவிதமும் நடக்காதுன்னு எனக்கு தெரியும், அதை நான் நம்புறேன் அப்படின்னாரு. ஆனா அதே 8 வயது சிறுமி ஆசிஃபாவை கோயில் கருவறையில வச்சு பாலியல் வன்னுணர்வு செஞ்சு அந்த சிறுமியை கொலை செஞ்சு போட்டாங்க. அந்த சிறுமி கொலை செஞ்சு போட்டது சரிதான்னு இந்திய கொடியை தூக்கிக்கிட்டு ஒரு கும்பல், எந்த கும்பல்? ஜெய் ஸ்ரீராம்னு எந்த கும்பல் சுத்திக்கிட்டு இருக்கோ அந்த கும்பல் இந்திய கொடியை தூக்கிட்டு அந்த சிறுமி இறந்தது சரிதான், இந்த இவங்களுக்கு மேல ஆக்ஷன் எடுக்கக்கூடாதுன்னு போராட்டம் நடத்தினாங்க. மதம் பார்க்காமல், சாதி பார்க்காமல், எந்த ஸ்டேட் எந்த மொழின்னு பார்க்காம இதை குற்றம்னு எதிர்க்கிற ஒவ்வொருத்தற்றையும் நான் ஒன்னே ஒன்று கேட்டுக்கிறேன். பஹல்கம்ல நடந்த தீவிரவாத தாக்குதல் மிக மோசமானது. இதற்கு கண்டிப்பாக அந்த தீவிரவாதிகள் பதில் சொல்லி தான் ஆகணும். அதற்கு இந்திய அரசு எந்த ஸ்டெப் எடுக்கணுமோ அதை எடுத்து தான் ஆகணும்.
குரல் கொடுக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் சொல்றேன். வெறும் பஹல்கமோட உங்களுடைய குரலை நிறுத்திடாதீங்க. உங்களுடைய குரல் காஷ்மீர் பொதுமக்களுக்கும் தேவையா இருக்கு. உங்களுடைய குரல் உத்தரப்பிரதேசத்துல வாழக்கூடிய மக்களுக்கும் தேவையா இருக்கு. உங்களுடைய குரல் குஜராத்ல தினம் தினம் கொடுமைகள் அனுபவிக்கக்கூடிய மக்களுக்கும் தேவையா இருக்கு. உங்களுடைய குரல் இந்தியா முழுவதும் எங்கெல்லாம் மக்கள் கஷ்டப்படுறாங்களோ, எங்கெல்லாம் அடக்குமுறைக்கு ஆளாகிறாங்களோ, எங்கெல்லாம் கொலை செய்யப்படுறாங்களோ, அங்கெல்லாம் அவங்களுக்கு ஆதரவா தேவைப்படுது. உங்களுடைய குரல் கொடுக்கறத நீங்க நிப்பாட்டிடாதீங்க. அதே மாதிரி செலக்டிவா குரல் கொடுக்காதீங்க. ஏன்னா செலக்டிவா குரல் கொடுக்கறதும் அநியாயம் தான்.